நவீதுங்கிற சகோதரன் தான் கேட்குறாரு என்ன கேட்குறாரு கேட்டால் இரவு தொழுகையை வீட்டில் தொழுவதுதான் தான் சிறந்தது என்று முன்னர் கூறியுள்ளீர்கள் ஆனால் கீழ்கண்ட ஹதீஸ் படி நபிசல்லாசல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் ஜமாத்தாக தொழுவது சிறந்தது என்று கூறுவது போல் செய்தி வந்துள்ளதே அப்படின்னு சொல்லி திருமதியுடைய ஒரு ஹதீஸை போட்டு என்ன செய்கிறாரே அவர் கேள்வி கேட்கிறார் திருமதியில் என்ன வருதுன்னு கேட்டால் அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இரவு தொழுகையை வந்து வீட்டில் அவங்க வீட்டில் தொழுது கொள்வதுதான் சிறந்தது பள்ளியில் தொழுவதை விட அதான் சிறந்தது என அதை விட்டுறாங்கங்கிறதுனால நம்ம பள்ளிக்கு வந்தால் நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோம் ஆனால் சரியான முறை என்னென்னு சிறந்தது என்னென்னு கேட்டால் வீட்டில் தான் என்று நம்ம ஆதாரத்தோடு சொல்லி இருந்தோம் அதில் அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால் திருமதியில் உள்ள ஹதீஸை பார்த்தோம்னு சொன்னால் பள்ளியில் தொழுது சிறந்தது மாதிரி கருத்து தருது அப்படின்னு கேட்குறாரு அது என்ன ஹதீஷுன்னு அவர் சொன்ன ஹதீஸ் என்னென்னு கேட்டால் அதாவது சும்னா மகா ரசோல் அபுதர் அறிவிக்கிறார் நாங்கள் ரசூல்லாவோடு நோன்பு வைத்து கொண்டிருந்தோம் ரமலான்ல பழம் சல்லி போய் நான் எங்களுக்கு உங்கள் தொழுகை நடத்தவே இல்லை ரமலானில் நோன்புலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இரவுல தொழுகை நடத்தலாங்க ஆனால் தொழுகை நடத்தவில்லை ஹத்தா பக்கைய சபும் என்ற சஹரி ஏதாவது மாதத்தில் ஏழு நாள் மிச்சம் ஒரு வரைக்கும் இருபத்தி மூணு நாளைக்கு தொழுகை தொழுகை நடத்தலை ரமலான் வந்துவிட்டது நோன்பு மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இரவு தொழுக தொழுகவே இல்லை எத்தனை நாள் தொழில்லை இருபத்தி மூணு நாள் தொழுவில்ல ஏழு நாள் மிச்சமாக இருக்கும் பொழுது இப்போ காமாபின்னா அப்போ எங்களுக்கு தொழுகு நடத்தினார்கள் அத்தா துள்ள சுல்லி இரவில் மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு தொழுகு நடத்தினார்கள் இருபத்தி மூணாவது நாள் கழிந்ததுக்கு பிறகு இந்த இருபத்தி நாலாவது நாளில் என்ன செய்கிறாங்க மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு இரவு நேரத்தில் தொழுகுனாங்க அப்போ சும்மா லம்யம் லம்மியை கும்பினா சாதி சக்தி அப்புறம் ஆறு நாள் இருக்கும்ல அப்போ வந்து அவங்க வரவே இல்லை ஓ காம ஃபில் ஹாமி சக்தி அஞ்சு நாள் இருக்கும்போது வந்தார்கள் அது இருபத்தஞ்சில் வந்தார்கள் ஹத்தா தபர் சத்ரு லைலி பாதி இரவு வரைக்கும் தொழுதார்கள் குள்நாளுகு நாங்கள் ரசோல்லாட்ட சொன்னோம் யாரை சொல்லலா லவ் நஃபல் தனா பக்கைய தலையில் தனா அது எங்களை எஞ்சி இரவுலேயே நீங்கள் இந்த மாதிரி இதை வந்து இதே மாதிரி நீங்கள் தொழுவிக்கலாமே அப்படின்னு நாங்கள் கேட்டோம் அப்போ ரசா சொன்னால் இந்த பாஷில்தான் அவர் கேட்ட கேள்வி ரசா சொன்னார்கள் இன்னஹூ மண் காமமா இமாமி ஹத்தா என் சரிப இமாமோட ஒருத்தர் நின்று தொழுவாரையானால் குத்தி பலகு கியாமுல ஒரு அந்த இரவு முழுவதும் நின்ற ஒரு நன்மை அவருக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க எப்போ சொல்கிறாங்க இதை நல்லா கவனிக்கணும் இது இருபத்தி மூணு நாள் கடந்த பிறகு இருபத்தி நாலாவது நாள் தொழுவிக்கிறாங்க இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருபத்தி அஞ்சாவது நாள் தொழுவலை இருபத்தி ஆறாவது நாள் தொழுவிக்கிறாங்க பாதி இரவு அப்போ சகாபாக்கள் கேட்குறாங்க அல்லாவுடைய பாதி இரவு தொழுவிச்சிட்டிங்க இன்னொரு பாதி இரவுக்கு நீங்கள் நஃபிலா தொழுவலாமேன்னு கேட்குறாங்க எங்களுக்கு தொழுவீங்க பத்தலைங்கிறாங்க அதாவது பாதி இரவுக்கு இந்த ஏற்ற காத்த எத்தனை வழக்கமாக உள்ள அவங்க சொல்கிற முறைப்படி இருப்பாங்க தொழுது உடனே சகாபாக்கல் கேட்குறாங்க லவ் நஃபல் தனா தனா தலையிலத்தனா லையிலத்தினா ஹாதி இந்த இரவில் எஞ்சிய பகுதி இன்னொரு பாதி இருக்குதுல்ல சுபு வரைக்கும் உள்ள டைம் அந்த டயத்துக்கு நீங்கள் நஃபில் தொழு வச்சிடலாமா எங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க நீங்கள் இப்போ என்னோடய தொழுதுட்டியில் முழு இரவும் தொழுத நன்மை போங்க நீங்கள் பாதி இரவு தான் தொழுதுருக்குறீங்க அந்த பாதி இரவுல தொழுதுட்டு இன்னொரு பாதி இரவுலையும் நஃபில் தொழ ஆசைப்படுறீங்க அது தேவை கிடையாது என்கிட்ட என்னோட நீங்கள் தொழுதுனால இரவு முழுசும் தொழுத நன்மை ஏற்பட்டு போயிருங்கிறான் மண் மண்காம அல் இமாமி ஹத்தா என் சரிப இமாம் வந்து தொழுகையை முடிக்கிற வரைக்கும் யார் இமாமோட நின்று தொழுகிறாரோ குத்தி பழகு கியாமுல தின் அந்த இரவில் நின்று வணங்கிய நன்மை அவருக்கு எழுதப்பட்டு விடும் அதனால இரவு என்னோட தொழுதிங்க அதுவே போதும் இன்னொரு இரவு தொழுது அந்த நன்மையை முழு நன்மடைன்னு ஆசைப்படாதீங்க இப்போ தொழுதுலேயே உங்களுக்கு நன்மை கிடைச்சி போயிடும்ங்கிறாங்க அதுக்கப்புறம் வந்த பிறகு அவங்க தொகைக்கு வரவே இல்லை தான் அப்படின்ற சொல்லி இருக்கிறது அப்போ இது நம்ம இது இதை வச்சு தான் அவர் கேட்குறாரு என்னோட நீங்கள் தொழுதீர்களே ஆனால் இரவு முழுசு நின்று நனங்கிய நன்மை கிடைக்கும்னு வருதுன்னு கேட்குறாங்க இது வந்து நீங்கள் கேள்வி கேட்ட ஆளு அந்த புரிந்து கொண்ட கருத்தில் இது அமைஞ்சிருக்கலை நீ என்ன கேட்குறீங்க வீடுகளில் தொழுவது சிறந்ததுன்றிருக்கல அதுக்கு கவுண்டராக இந்த ஹதீஸை கொண்டாந்து நீ பாட்டி கேட்குறீங்க இது அந்த கருத்தை தரவே இல்லை பள்ளியில் தொழுவது சிறந்ததுங்கிற சொல்லுது கிடையாது இமாம தொழு இருக்கும்போது அவரோட சேர்ந்த நம்ம தொழுதுட்டோம்னு சொன்னால் அவர் விடிய விடிய மாட்டார்ல ஏதோ ஒரு மணி ரெண்டு மணி நேரம் தொழுவார் அதில் அதில் கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னாலேயே முழுகீரவும் வணங்கி நன்மை கிடைச்சிரும் ராத்திரி பூரா நஃபில் தொழுதுட்டு ஒரு அவசியம் கிடையாது அந்த கருத்தை தான் இது தருகிறத தவிர பள்ளியில் தொழுவது சிறப்புங்கிற அர்த்தம் தரவே தராது ஏன்னா சகாபாக்கள் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால் நீங்கள் பாதி இரவு தொழுதுட்டீங்க மீதி பாதி இரவுக்கு நஃபிலா தொழுவீங்கன்னு கேட்குறாங்க அது வேண்டியது இல்லை இதுவே போதும் இதுல அந்த இரவு முழுசு தான் நன்மை கிடைச்சிருங்கிறாங்களே இது பள்ளியில் தொழுவது வீட்டில் தொழுவதுங்கிற சப்ஜெக்டை பற்றி பேசுறதே கிடையாது இமாமோட சேர்ந்து நீங்கள் தொழுதுட்டீங்கன்னு சொன்னால் மீதி உள்ள நேரங்கள்லாம் தொழுதுதான் கணக்கில் வந்துடும்ங்கிற கருத்து தான் அது இமாமோட சேர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தொழுதுட்டிங்களா விடிய விடிய தொழுது அர்த்தம் வந்துடும் இமாமோட சேர்ந்து ஒரு நாலு ரக நாலு மணி நேரம் தொழுதுட்டிங்களா விடிய விடிய தொழுதுங்கிற நன்மை அல்ல தந்துடும் அதைத்தான் சொல்லுதே தவிர வீடுகளில் தொழுவதை விட பள்ளியில் தொழுவது சிறந்ததுங்கிற கருத்தை அது தரவே இல்லை அதனால் உங்களுடைய புரிதலில் தப்பு இருக்குது அப்படின்னு ஒன்று நினைக்கிறேன்னு அதே நேரத்தில் வந்து வீட்டில் தொழுவது சிறந்தது என்று தெளிவாக சொல்லக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது புகாரியில் எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாவது ஹதீசில் இருக்கிறது அப்போ ரசுல்லா என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் தொழுவிச்சாங்களா சில நாள் தொழுவிச்சாங்க சில நாள் தொழுவில் அப்போ ரசா சொல்கிறாங்க கது அறஃப்த் தொள்ளதை ராயித்தும் சனிஹிக்கும் உங்களுடைய செயலை நான் அறிவேன் தொழுவிக்காக வந்து காத்திருந்தீங்க நான் வரலை அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன் கேட்டுக்கிறங்கன்னு சொல்லிட்டு இப்போ சல்லு ஐ ஹொன்னாசபி புயூத்திக்கும் மக்களை இந்த இரவு தொழுகைகளை வந்து வீடுகளில் தொழுதுக்குருங்க ஃபை இன்னும் அஃபல சலாத்தி ஒரு மனிதன் தொழுகிற தொழுகையில் சிறந்தது எதுவென்று சொன்னால் சலாத்துல் மரீஃபி ஈஃபி பைத்திஹி தனது வீட்டில் ஒரு மனிதன் தொழுவது தான் சிறந்தது இல்லல் முக்துமா கடமையான தொழுகையை தவிர கடமை இல்லாத எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் நீங்கள் வீட்டில் தொழுகிறது தான் சிறந்தது அதனால் வந்து இங்கே பள்ளிக்கு நீங்கள் வராதிங்க இங்கே என்ன என்னை பின்பற்றி தொழுவதற்காக வேண்டி நீங்கள் பள்ளிக்கு வர வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லும்போது தெளிவான வாசகத்தை கொண்டு இதில் வருது எழுநூற்றி முப்பத்தொன்னா ஒன்னாம் வந்த வந்து இப்போ செல்வா ஐ ஒன்னா சி உயோதிக்கும் மக்களே உங்கள் வீடுகளில் நீங்கள் தொழுவுங்கள் மனிதன் தொழுகிற தொழுகையிலே சிறந்தது என்னவென்று சொன்னால் சலாத்து ஒரு மனிதன் தனது வீட்டிலே தொழுவது தான் சிறந்தது இல்லை மக்துபா கடமையை தவிர இப்போ என்ன செய்யற ரமணானில் வந்து பள்ளிவாசலாம் எல்லாரும் தொழு வர்றாங்க அது தடுக்கப்பட்டது தான் என்ன ரசூலாவே தொழுவிச்சு இருக்கிறாங்கல்ல இருந்தாலும் சிறந்ததுன்னு கேட்டால் அவங்க வீடுகளில் போய் தொழுவது தான் சிறந்தது ஆனால் நம்ம யாரும் விரட்டடிக்கிற வீட்டில் போனால் மாட்டாங்கங்கிறதுனால நினச்சி வர்றாங்க நம்ம வர்றவங்களுக்கு அந்த ஏற்பாடு செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு செய்கிறமே தவிர சிறப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா கடமையான வரலை தொழுவை தான் பள்ளிவாசல் பாக்கி எல்லாமே வீட்டெலாம் வச்சிக்கணும் அதுதான் சரியானது